வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நேற்று தைப்பூசம் திருவிழா இல்லையா? தைப்பூசத்தன்று நாங்கள் இந்த அருமையான பாடலை பாடினோங்க. அவனாசி பத்து அப்படின்ற பாடலை பத்து பாடல் தான் ஈஸியாக கற்றுக்கலாம். இது செவ்வாய் வெள்ளி சஷ்டி கிருத்திகை அன்னைக்கு பாடலாம். நேற்று தைப்பூசத்தன்று நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலை பாடணும். அருமையான பாடலுங்க, அற்புதமான பாடல் இது. எல்லாரும் பாடலாம். இது புக்கு வச்சுட்டு இருக்கவங்க எடுத்து வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அப்படி இல்லாதவங்க நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடலாம். ஆண்களும் பாடலாம், பெண்களும் பாடலாம், சிறு குழந்தை முதல் பெரியவர் வரை பாடலாம். இது வந்து கூட்டு பிரார்த்தனையாக பாடலாம், அப்படி இல்லை தனிப்பட்ட முறையாகவும் பாடலாங்க. அவனாசி பத்து முருகப்பெருமானுடைய அற்புதமான சக்தி வாய்ந்த பாடலுங்க. இதுக்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இந்த பாடலை கற்றுக்கலாம் நம்ம.
அவனாசி பத்து அப்படின்ற அற்புதமான பாடலுங்க. முருகப்பெருமானுடைய பாடல் புக்கில் இது இருக்குங்க. நிறைய பேர் புக்கு வச்சுருப்பீங்க. அப்படி புக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க எல்லா கோவில் கடைகள்லையும் கிடைக்கிறதுங்க. எல்லா கடைகள்லையும் கிடைக்குது, கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ பாடலாம் வாங்க இந்த பாடலை. வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேருமில்லை உமையாள் தனக்கு மகளே. முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் என்ற நரசே, வித்தாரமாக மயில் மீது ஏறி வரவேணும் என்ற நருகே. ஆலாலமுண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கு உதவி, பாலூர உண்டு கனிவாய் திறந்து பயனஞ்செழுத்தை மறவேன். மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீது ஏறி வரவேணும் என்ற நருகே. திருவாசல் தோறும் அருள்வேதமோத சிவனஞ்செழுத்தை மறவேன். முருகேசரென்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா, குருநாத சுவாமி குரமாத மாதர் குமரேசர் என்ற பொருளே, மறவாமல் வெற்றி மயில் மீது ஏறி வரவேணும் என்ற நருகே.
உதிரத்திரண்டு பனியீரலுண்டு உருவாசல் தேடி வருமுன் ததி போலெழுந்த திருமேனிநாதர் கடைவீடு தந்து மருள்வாய். முதிரஞ்சிறந்த வயல் வீறு செங்கை வடிவேல் எடுத்த குமரா எதிராய் நடந்து மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே. மன்னாடு மீசன் மகனாரையுந்தன் மலை வீடு தந்து மருள்வாய். வண்டூரல் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் எடுத்த குமரா நன்றாக வந்து அடியானை கண்டு நல்வீடு தந்த குகனே கொண்டாடி வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. நீலஞ்சிறந்த குரமாது வள்ளி நின் பாதம் வைத்த குமரா காலனெழுந்து வெகு பூசை செய்து கயிறுமெடுத்து வருமுன் வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரருடனே சால பரிந்து மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற நருகே. தலை கட்ட நூலில் நிழல் போல நின்று தடுமாறி நொந்து மடியேன் நிலை கேட்டு யானும் புவி மீதில் நின்று நெடுமுச்செறிய விதியோ. அலை தொட்ட செங்கை வடிவேற் கடம்பா அடியேனை ஆளு முருகா மலையேறி மேயு மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. வண்டுண்டு பூவில் மதுவூரில் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் கண்டொன்று சொல்லி திரிவார்கள் வாசல் கடனென்று கேட்க விதியோ. வண்டூறு பூவிதழ் மேவும் வெள்ளி தெய்வானை குகந்தவேலா நன்னென்று சொல்லி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. விடதூதரோடி வரும்போது உம்மை வெகுவக நம்பினேனே குரமாது வள்ளியை இடமாக வைத்து மயிலேறி வந்த குமரா திடமாக சோலை மலை மீதில் வாழும் திருமால் தமக்கு மருகா வடமான பழனி வடிவேல் நாதா வரவேணும் என்ற நருகே. ஓங்கார சக்தி உமைபால் குடித்து உபதேசமுரைத்த பரனே பூங்காவனத்தில் இதழ்மேவும் வள்ளி புஜமிதிருந்த குகனே. அங்கார சூரர் படைவீடு சோர வடிவேல் விடுத்த பூபா பாங்கான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே. ஆறாறு மாறு வயதான போது அடியேன் நினைத்தபடியால் வேறாது சிந்தை நினையாமலுந்த நாச்சார சங்க மருள்வாய். அசுரேசர் போல யமதூதரென்னை தொட்டோடைய கட்டவர் முன் மாறாது தோகை மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. கையார உன்னை தொழுதேத்த மனது கபடேது சற்று மறியேன். ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கு எளியேன். பொய்யான காயம் அறிவே ஒடுங்க உயிர் கொண்டு போக வருமுன் வையாளியாக மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. ஏதேது ஜென்மமெடுத்தேனோ முந்தி இந்த பிறவிலறியேன். மாதா பிதா நீ மாயன் தனக்கு மருகா குரத்தி கனவா. காதோடு என் கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமுன் வாதடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் என்ற முருகா. வாதடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. வாதடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.
அற்புதமான சக்தி வாய்ந்த பாடலை நம்ம எல்லாரும் கற்றுண்டோம் இல்லையா? அதாவது அவிநாசி பத்து. நேற்று வந்து தைப்பூசம்ங்க. தைப்பூசம் அன்னைக்கு நாங்கள் கோவிலில் இந்த அற்புதமான பாடலை பாடி முருகப்பெருமானிடம் எங்களுடைய பிரார்த்தனைகளை நாங்கள் வைத்தோங்க. அதாவது இந்த பாடல் வரிகள் என்ன கூறுகிறதுனா, வற்றாத பொய்கையாம் வளநாடு கண்ட மலை மேலே இருக்கிற குமரா முத்துக்குமரா அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை, உமையாள் தனக்கு மகளே. உமையாள்னா பார்வதி தேவியுடைய மகனே, முத்தாடை தந்து அடியேனை யாளும் முருகேசன் என்ற நரசே. முருகப்பெருமானே, என்னை ஆட்கொள்கின்ற முருகா கந்தா குகனே, என்னை ஒருபோதும் கைவிடாமல் என்னை எப்பொழுதும் காப்பாற்றுவாயாக. வித்தாரமாக மயில் மீது ஏறி வரவேணும், நீர் வந்து என்னை காப்பாற்ற வேண்டும் முருகப்பெருமானே, செந்தில் ஆண்டவனே அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறதுங்க.
இப்போ பார்த்தோம்னா ஆலால முண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கு உதவி, எனக்கு உதவி செய்வீராக முருகப்பெருமானே. வள்ளி மனையாளா முருகப்பெருமானே, வள்ளி தெய்வானையோடு வந்து என்னை காப்பாற்றுவீராக. மேலான வெற்றி மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற அருகே, மயில் மீது ஏறி வந்து என்னை காப்பாற்றுவீராக, என் துன்பங்களையெல்லாம் துடைத்து போடுவீராக முருகப்பெருமானே அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. மன்னாடு மீசன் மகனாரையுந்தன் மலைவீடு தந்த மருள்வாய். வண்டூரல் பாயும் வயலூர்ல இருக்கின்ற முருகப்பெருமானே, வடிவேல் எடுத்த குமரா, நான் நன்றாக வந்து அடியேனை யாண்டு நல்வீடு தந்த குகனே, கொண்டாடி வெற்றி மயில் மீதேறி வரவேணும் என்ற அருகே, என்னை காப்பாற்றுவீராக, வெற்றி மயில் ஏறி வரவேண்டும் முருகப்பெருமானே, செந்தில் ஆண்டவனே, முருகா கந்தா குமரா அப்படின்னு இந்த பாடல் வரிகள் எல்லாமே கூறுகிறதுங்க. ஒரு ஒரு பாடலுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிறது. அருமையான பாடலுங்க. ராகம் ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். எல்லாரும் கற்றுண்டு முருகப்பெருமானுடைய அருளை நாம் அனைவரும் பெறுவோம். இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, சஷ்டி வெள்ளிக்கிழமை மற்றும் வந்து கிருத்திகை அன்னைக்கு பாடலாங்க. விளக்கை ஏற்றி வச்சுட்டு ஒரு மனதோடு எதை பற்றியுமே சிந்தனை இல்லாமல் பாடணும். பாடினால் கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். மற்றும் நம்ம பாட பாட என்ன ஆகும்னா நம்மளுடைய மனம் வந்து அதுலேயே லயத்து இருக்கும். அதனால் நமக்கு வந்து என்ன ஆகும்னா மற்ற சிந்தனைகள் எல்லாம் வந்து போய்விடும். அதனால் நமக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும். மற்றும் பாட பாட நமக்கு ராகமும் வரும். மற்றும் நமக்கு நினைவாற்றல் நமக்கு கிடைக்கும். மற்றும் வந்து நம்முடைய தேவையில்லாத இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், ஆங்ஸைட்டி இதெல்லாமே தானாகவே போய்விடுங்க. அதனால் பாடல் வந்து எப்பவுமே வந்து பாடிண்டே இருக்கணுங்க. அதாவது பாடல் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட நீங்கள் பாடி பாருங்க, பாடி பாருங்க, உங்களுக்கு தானாகவே பாடல் வரும். அந்த பாடலில் வந்து ஆர்வம் உங்களுக்கு வந்துவிடும், இன்ட்ரெஸ்ட் வந்து தானாகவே வருங்க உங்களுக்கு. பாட பாட ராகம் இல்லையா, அதனால பாட பாட ராகம் ஈஸியாக வரும். எல்லாமே பாடணும் அப்படின்னு தோணும். ஏதாவது ஒரு பாடலை எடுத்தால் கூட நாமளே வந்து அதற்கு மெட்டு போட்டு தானாகவே பாடணும் அப்படின்னு நமக்கு சிந்தனையில் தானாகவே நமக்கு வரும். அதனால் வந்து நம்ம பாடிண்டே இருக்கணும். இது முருகப்பெருமானுடைய அற்புதமான பாடல். அதாவது நம்ம வந்து பாடணும் அப்படின்னு முருகப்பெருமான் நம்ம வந்து இயற்றியிருக்கிறார். அவர் நமக்குள்ளே இருந்து நமக்கு இயற்றி நம்மை வந்து பாடு என்று நமக்குள் இருந்து அவர் நம்ம வந்து கருவியாக
முருகப்பெருமான் நம்மளை பயன்படுத்தி நம்மை பாட வைக்கிறார். நம்மை பாடுகிறோம் அப்படின்னா நம்ம வந்து நம் முருகப்பெருமான் வந்து நம்மை வந்து நமக்குள் இருந்து நம்மை பாட வைக்கிறார் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. அதனால் நமக்கு பலமும் நமக்கு குரலும் குரல் வளமும் நமக்கு பாடல் பாடுகின்ற சக்தியும் வந்து முருகப்பெருமான் தந்திருக்கிறார். அதுவே வந்து நமக்கு ஒரு பாக்கியமாக கருதலாம். அதனால எல்லாருமே பாடணும், பாடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாடலை வந்து கார்த்தாலையும் பாடலாம், சாயங்காலம் மாலை பொழுதும் பாடலாங்க. அப்படி டைம் இல்லை அப்படின்றவங்க காலை பொழுதுல மட்டும் பாடலாம், அப்படின்னா மாலை பொழுது மட்டும் இந்த பாடலை பாடலாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தோறும் பாடலாம். பாடி உம்முடைய வேண்டுதல்கள் வைங்க, கண்டிப்பாக முருகப்பெருமான் செவி சாய்த்து அதை நிறைவேற்றுவார். மற்றும் வந்து நம்ம பாடும் போது அந்த இடத்துலயே முருகப்பெருமான் வந்து விடுவார். சூட்சுமமாக நம்முடைய பாடலை ரசித்து கேட்டுக்கொண்டிருப்பார் என்பது நம்பிக்கை. அதனால் வந்து எல்லாரும் இந்த பாடலை கற்றுண்டு பாடுங்க. இது நிறைய பேருக்கு ஷேர் செய்யுங்கங்க, அவங்களும் கற்றுண்டு பாடட்டும். மேலும் ஆல் இன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வந்து நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வருங்க. அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.